வணக்கம். ஒன்பது மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஒப்புதல் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் ஓய்வூதிய உயர்வுக்கான தமிழ்நாடு சம்பளம் வழங்கல் திருத்த மசோதாவும் அடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முழு தகவல் என்ன, இந்த ஒன்பது மசோதாக்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த அக்டோபர் பதினாலு முதல் பதினேழாம் தேதி வரை நான்கு நாட்கள் வந்து நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் மொத்தம் பதினாறு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட பதினாறு சட்ட மசோதாக்களில் ஒன்பது மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஒப்புதல் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒன்பது மசோதாக்களில் சில முக்கிய சட்ட மதோசா மசோதாக்களுமே வந்து அடங்கியிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நிதி நிர்வாக பொறுப்புரிமை மசோதா முதன் முதலாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் நடைபெற்ற பேரவை கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்தி வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ இதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடந்த கூட்டத்தொடரில் மறுபடியும் இது வந்து நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் மீண்டும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒப்புதல் அளிக்காததுனால காலம் வந்து தாழ்த்தப்பட்டு வந்துட்டு இருந்தது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இது தொடர்பாக சட்டப்பேரவை தலைவர் அப்பாவுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சுல எழுதிய கடிதத்தில் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காததற்கான காரணங்களை குறிப்பிட்டு இந்த மசோதாவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று தெரிவித்திருந்திருக்கிறாங்க. ஸோ இதனை தொடர்ந்து மசோதாவை மறு ஆய்வு செய்ய சட்டப்பேரவையில் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு சமீபத்தில் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. இந்த நிலையில தற்போது தமிழ்நாடு நிதி நிர்வாக பொறுப்புரிமை மசோதாவிற்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒப்புதல் வந்து வழங்கியிருக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நெடுஞ்சாலைகள் திருத்த மசோதா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை உயர்த்தும் மசோதா, சிறு குற்றங்களுக்கு சிறை தண்டனைக்கு பதிலாக அபராதம் விதிக்கும் மசோதா உள்ளிட்ட ஒன்பது மசோதாக்களுக்கு ஆளுநர் ரவி அவர்கள் வந்து ஒப்புதல் வந்து அளிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நெடுஞ்சாலைகள், கடல்சார் வாரியம், தமிழ்நாடு மின் நுகர்வு மற்றும் விற்பனை வரி திருத்த மசோதாக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் எம்சிகளுக்கான ஓய்வூதிய உயர்வுக்கான தமிழ்நாடு சம்பளம் வழங்கல் திருத்த மசோதா, பல்வேறு வழக்கிழந்த சட்டங்களை நீக்குவதற்கான இரு சட்ட மசோதாக்கள் உள்ளிட்ட மொத்தம் ஒன்பது மசோதாக்களுக்கு ஒப்புதல் வந்து அளிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இது போல நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங்கில் இருந்த வண்ணம் தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ இது எல்லாருக்குமே வந்து கூடிய சீக்கிரமே இவங்க அடுத்தடுத்து நல்ல ஒரு அப்டேட் கொடுத்தாங்க அப்படின்னா மக்கள் அது மூலயமா வந்து பயனடைவாங்க அப்படின்னு தான் சொல்லப்படணும். ஸோ நன்றி.